அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அலைக்கும் பிஷிஃபாஐனி, ரெண்டு நிவாரணம் தருகின்றவைகளை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்று அல் அஸ்ல் தேன், இரண்டாவது வல் குர்ஆன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நிவாரணம் தருபவை என்பதாக ஒன்று குர்ஆனை கொண்டு நிவாரணம் இருக்கிறது என்பதாகவும், இரண்டாவதாக தேனை கொண்டு மட்டும் தேனை கொண்டு இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா நிவாரணம் ஷிஃபா என்ற வார்த்தையை இரண்டிலே மட்டும் குர்ஆனிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதாக உங்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு நிவாரணம் தருகின்ற குர்ஆன், தேன் என்ற இந்த இந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார். குர்ஆன் என்பது நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கின்ற எல்லா விதமான உள்ளம் சார்ந்த நோய்கள் அனைத்தையும் குர்ஆன் எப்படி குணப்படுத்தும் ஒரு அருமருந்தாக இருக்கிறதோ அதுபோன்று நம்முடைய வெளிரங்க இந்த உடலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய உடலை பாதிக்கின்ற எல்லா விதமான நோய்களுக்கும் தேன் என்பது ஒரு நிவாரணியாக இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு அருமருந்தாக இருந்து கொண்டிருக்கிறது. தேனியினுடைய வாழ்க்கையும் அதனுடைய உழைப்பும் தான் மனித இனத்துக்கு ஒரு உயர்வான ஒரு படிப்பினைக்குரிய ஒரு நிகழ்வாக, படிப்பினைக்குரிய ஒரு புத்தகமாக தேனியுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு அல்லாஹ் அமைத்திருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ நூல்கள், எத்தனையோ புத்தகங்கள், எத்தனையோ கட்டுரைகள் தேனி சம்பந்தமாக எழுதப்பட்டிருக்கிறது, இன்னும் எழுதப்பட்டு வெளியாகி கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு மனுஷன் தயாரிக்கக்கூடிய பொருள், மனிதன் சாப்பிடுகின்ற உணவுப் பொருள், அந்த உணவுப் பொருள் ஒரு கொஞ்ச காலம், குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அது நல்லா இருக்கும். அதுக்கு மேல என்ன ஆயிடும், அது கெட்டு போயிடும். அப்படி கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒண்ணு ஐஸ்ல வைக்கப்படுகிறது, அல்லது ஐஸ் உடைய அந்த தன்மை உள்ள அந்த ஐஸ் பெட்டியில, ஃப்ரிட்ஜில், சாதன பெட்டிகள்ல என்ன செய்யப்படுது, உணவை வைத்து பாதுகாக்கப்படுகிறது. அப்படி ஐஸோடையோ அல்லது ஐஸ் உள்ள அந்த ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி பிரதேசங்கள்ல அந்த மாதிரி இடத்துல நம்ம வைப்பதனால ஏற்கனவே கெட்டு போறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்ன செய்யலாம், அதை பிற்படுத்தலாம், அவ்வளவுதான். அதுக்கு பிறகும் அது என்ன ஆயிடும், கெட்டு போயிடும். ஒரு கொஞ்ச காலம் அவகாசம் அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இருப்பதை நம்ம பார்க்கலாம். ஆனா தேன் இருக்கிறதே அது சரியாக பாதுகாக்கப்பட்டு இருக்கும் என்று சொன்னால் அந்த தேனை பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் என்ன செய்யலாம், நூற்றாண்டுகள் வைத்திருந்தாலும் அது என்ன செய்யாது, தேன் கெடாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேனிலே எந்த விதமான கெட்டு போகாத ஒரு நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். இதுவே அல்லாஹுடைய ஒரு மிக பெரும் ஒரு ஆற்றலுக்கு ஒரு சான்றாக நாம் புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுதப்பட்ட ஒரு புத்தகத்துல எகிப்துல ஒரு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்பொழுது அகல் எப்படி ஆராய்ச்சிகள் செய்யப்படுகிறதோ அது மாதிரி அந்த நேரத்துல எகிப்துல ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பழங்காலத்து ஒரு கபரை அடக்க ஸ்தலத்தை என்ன செய்யறாங்க, ஆய்வு செய்யறாங்க, தோண்டி எடுக்கிறாங்க. அதுல மண்பாண்டங்களால செய்யப்பட்ட பாத்திரங்கள் என்ன செய்து அங்க இருக்குது. அந்த பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துட்டே வரும்போது பார்த்தா சில ஜாடிகள், மண் ஜாடிகள் என்ன செய்து உள்ள இருக்கு, பத்திரமா வச்சிருக்கிறாங்க. அந்த மண் ஜாடிகளை எடுக்கிறாங்க. மண் ஜாடிகள் எடுத்து பார்த்தா அப்படின்னா நல்ல முறையில பேக்கப் பண்ணி இருக்குது. அந்த பேக்கப் எல்லாம் பிரிச்சு பார்த்தா அப்படின்னா அந்த மண் ஜாடிக்குள்ளார தேன் இருக்கு. மண் ஜாடிக்குள்ளார தேன் இருக்கிறத கண்டுபிடிக்கிறான். இப்ப அந்த தேனு எடுத்து சுவைச்சு பார்த்தா நல்ல இனிப்பாக இருக்கு, சுத்தமா இருக்குது, எந்த விதமான முறையில அது கெட்டு போகவே இல்லை அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப அந்த தேனை எடுத்துட்டு அந்த ஜாடி இருக்குல்ல, அந்த ஜாடி, அந்த பொருள் மண்ணோடு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஜாடி, அதை என்ன செய்யறாங்க, ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சு பார்த்தப்ப அந்த ஜாடிகள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஒரு ஜாடியாக இது இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஆய்வுல கண்டுபிடிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே பாருங்க, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுதப்பட்ட ஒரு புத்தகத்துல அப்ப சமீபத்தில் நடந்த நிகழ்வாக குறிப்பிடுறாங்க. அந்த ஆய்வாளர்கள் ஆய்வு மேற்கொண்டு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு ஜாடி இது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு ஜாடியில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தேன் மண்ணுக்கடியில கபர்ல இருந்தும் அந்த ஜாடி சேதமாகாத வரைக்கும் அந்த தேனும் சேதமாகாமல் நல்ல முறையில சுத்தமாக தூசி கூட படாம சுத்தமாக நல்ல இனிப்பாக அந்த தேன் இருந்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு ஆண்டுகள் கழிந்தாலும் அந்த தேன் என்பது என்ன செய்யாது, நம்ம பத்திரமா வச்சிருந்தோம் திறந்து வைக்காம அது பாதுகாப்பான முறையில் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா எவ்வளவு நூற்றாண்டுகள் ஆனாலும் என்ன செய்யாது, கெட்டு போகாது.
It's incredible. Is that honey?
மனுஷன் தயாரிக்கக்கூடிய உணவு கெட்டு போயிடுது. ஆனால் இறைவனால் உருவாக்கப்பட்ட இந்த தேன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கெடாமல் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இதனாலே உருவாக்க முடியாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக தேன் இருக்குதே, அது தன்னை அண்டுகின்ற எல்லா விதமான கிருமிகளையும் இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு தன்மை தேனுக்கு இருக்கு. டைபாய்டு கிருமிகள் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக அந்த டைபாய்டு கிருமிகள் வந்துச்சு அப்படின்னா அந்த கிருமி தொற்று மனுஷனுடைய உடல்ல பட்டுட்டா என்ன ஆயிடும்? அது உணவுப் பொருளை கலக்குது. உணவுப் பொருளை கலந்து அது நம்முடைய உடலுக்குள்ளார போயிடுது. உடலுக்குள்ளார போய் நோயை ஏற்படுத்தி டை டைபாய்டுடைய ஜுரத்தை, டைபாய்டு சம்பந்தமான ஒரு பாதிப்பை என்ன செய்து உடல்ல ஏற்படுத்தி அந்த ஜுரத்தை கொஞ்ச நாள் அனுபவிக்க வச்சு உடல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்து. ஆனால் இந்த டைபாய்டுடைய அந்த கிருமிய தேன்ல போடப்பட்டாலும் போடப்படும் என்று சொன்னால் அந்த டைபாய்டுடைய கிருமி கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரத்துல அந்த கிருமி என்ன ஆயிடுமா? அந்த கிருமிய தேன் அழிச்சிரும். மனிதனுடைய உடலுக்குள்ளார வந்துச்சுன்னா மனிதனுடைய உடலையே செயலிழக்க வச்சு ஜுரத்துல அப்படியே சுருண்டு விழுந்து படுக்க வச்சிருது. ஆனால் அதை அந்த கிருமி தேன்ல போடப்பட்டால் எட்டு மணி நேரத்துல அந்த கிருமியே தேன் இல்லாமல் ஆக்கு. எவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை சுபஹானல்லாஹ் அல்லாஹ் தேன்ல அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாம உடல்ல நமக்கு போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தோல் இருக்குது, இந்த தோல் நல்ல முறையில சுத்தமாகவும் நல்ல பளபளப்பாகவும் இருப்பதற்கு தேன் ரொம்ப உதவுது என்பதாக சொல்றாங்க மருத்துவர்கள். இப்படி இன்னும் நிறைய குறி குறிப்பிடுறாங்க. இன்னைக்கு எல்லா மனிதர்களையும் ஆட்டி படைக்கின்ற மிகப்பெரிய ஒரு நோய் ஹார்ட் அட்டாக், இதயம் சம்பந்தப்பட்ட நோய். இந்த இதயம் சம்பந்தப்பட்ட நோயை குணப்படுத்துவதற்கு தேன் ரொம்ப பலன் அளிக்கக்கூடியது என்பதாக கிதாபுகள்ல குறிப்பிடுறான். இப்ப ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் அந்த அறிகுறி தெரிய ஆரம்பிக்குதோ அதிலிருந்து தொடர்ந்து யார் தேன் குடிப்பதை வலிமையாக ஆக்கி கொண்டாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி வராமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கிறான் என்பதை மருத்துவர்கள் குறிப்பிடுறான். உடல்ல எப்பெல்லாம் பலவீனம் தெரிகிறதோ அப்பெல்லாம் நம்ம அளவோடு இந்த தேனை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மளுடைய உடல்ல உள்ள நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றா, ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ், இந்த தேன் இருக்கிறதே மனித குலத்துக்கே ஒரு நிவாரணம் தருகின்ற ஒன்று என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் சொன்னாங்க, அலைக்கும் பிஷிஃபா, நிவாரணம் தருகின்ற இந்த ரெண்டை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நிறைய பேர் என்ன செய்யறது இல்ல, வாழ்க்கையில கொண்டு வரதே இல்லை. நம்ம கவனத்துல எடுக்கணும். நம்முடைய வாழ்நாள்ல நாம என்ன செய்யணும், தேன் என்பது சக்கரை நோய் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க.
தேன் உண்மையான தேனாக இருக்கும் என்று சொன்னால் தாராளமாக சாப்பிடலாம். சக்கரை பாவனால் செய்யப்பட்டதா இருந்தா அது பாதிப்பு தெரியலாம். ஆனால் உண்மையான தேனாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக என்ன செய்யலாம், நம்முடைய அந்த சர்க்கரை நோயை கூட அது குணப்படுத்துவதற்கு சாத்தியம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேனிலே ஏராளமான பலன்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இன்னும் சில தேன் குறித்த பல்வேறு கிதாபுகள்ல கிடைக்கின்ற இன்னும் சில தகவல்களை நாம் தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்வோம். நம்முடைய வாழ்நாளில் நாம் அந்த தேனை நாம் உட்கொண்டு நம்முடைய உடல் ரீதியான நம்முடைய குணங்களை நாம் நிவாரணத்தை பெற்றுக்கொள்வோம். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.